நமஸ்தே. வித்யாபாரதி பள்ளி நேஷனல்ஸ்க்கு நடந்தது, குருஷேத்ரா ஹரியானா. இதில் பார்த்தீங்கன்னா நமது பள்ளி மாணவர்கள் வந்து அண்டர் செவன்டீன் கேர்ள்ஸ் டீமில் வின் பண்ணியிருக்காங்க. டீமில் வின் பண்ணிட்டு பார்த்தோன்னா Thaushika three gold one silver, Ranjini one gold two bronze, then Tharangini two two gold two silver, then Nishitha Nishitha வந்து ரெண்டு கோல்டு தான். இவங்க வந்து தமிழ்நாடு வில்வித்தை அசோசியேஷன் மூலம் கற்றுக்கிட்டாங்க. உசனி தலைமையில் செயல்படுற கற்று அதை அந்த அசோசியேஷன் மூலம் தான் கற்றுக்கிட்டாங்க. எங்கள் பள்ளியில் எங்கள் பள்ளியில் பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ரொம்ப முன்னுரி முன்னுரிமை தருவாங்க. எங்கள் பள்ளி நிர்வாகம், எங்கள் பள்ளியின் தாளாளர் ஐயா மதிப்புக்குரிய ஐயா அவர்களும், எங்கள் பள்ளி முதல்வர் அம்மா அவர்களும் எங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்க்கு ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே நம்ம போய் ஹெல்ப் கேட்ட உடனேயுமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. எங்களுக்கு full support, school plus coaches நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் பேரண்ட் வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. பிள்ளைங்களை நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைங்கனால ஸ்போர்ட்ஸ் ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க ஸ்கூல்லையும். Thank you. Bharathi தேசிய அளவிலான வில்வித்தை போட்டி இப்போ செலக்ட் ஆன பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா இதில் வின் பண்ணுறவங்க next school game federation of India, அது ஸ்கூல் லெவலில் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் லெவல் அதுதான். அப்போ இப்போ வந்து எங்கள் பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா இவங்க அண்டர் ஃபோர்டீனில் செலக்ட் ஆயிருக்காங்க ஸ்கூல் கேம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில். இவங்க அடுத்த மாதம் நடக்கிறதுல வாரணாசி நடக்கிற போட்டியில் அவங்க கலந்துக்கிறாங்க. இந்த அண்டர் செவன்டீன் கேர்ள்ஸ் ஃபுல்லாரும் எல்லாருமே நம்ம எங்கே கலந்துக்கிறாங்கன்னா ஜார்க்கண்ட் ராஞ்சியில் கலந்துக்கிறாங்க. நெக்ஸ்ட் மந்த் நட கலந்துக்கிறாங்க. அதுதான் highest school game federation of India.